வணக்கம். காலையில எழுந்ததும் நீங்க முதல்ல என்ன பண்ணுவீங்க? ஃபோன் எடுப்பீங்களா? அந்த முதல் சில நிமிடங்கள் தான் உங்க நாள் முழுசையும் தீர்மானிக்குது. இன்னைக்கு அந்த நேரத்தை எப்படி அவசரத்திலிருந்து அமைதிக்கு மாத்துறதுன்னு நாம பார்க்கலாம்.
ஒக்க நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், உங்க காலை எப்படி தொடங்குது? அலாரம் சத்தத்துல பதற்றமா எழுந்து நேத்திய கவலைகளையும் இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகளையும் மனசுல சுமந்துக்கிட்டு உடனே மொபைல் எங்கன்னு தேடுறீங்களா? நம்மள நிறைய பேர் இப்படித்தானே இருக்கோம்.
இங்க பாருங்களேன், நமக்கு முன்னாடி ரெண்டு சாய்ஸ் இருக்கு. ஒன்னு அவசரம், கவலை, மொபைல் ஸ்கிரீனோட தொடங்குற ஒரு காலை. இன்னொன்னு அமைதி, தெளிவு, அப்புறம் உண்மையான சக்தியோட தொடங்குற ஒரு காலை. நல்ல விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டுல எதை செலக்ட் பண்ணணுங்கிறது முழுசா உங்க கையில தாங்க இருக்கு.
சரி, இந்த மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றது? அதுக்கு தான் புத்தரோட ஞானத்திலிருந்து பிறந்த 5 சக்தி வாய்ந்த போதனைகள் இருக்கு. இதெல்லாம் வெறும் வாக்கியங்கள் இல்ல. இதெல்லாம் உங்க காலை பொழுத மட்டும் இல்ல, உங்க நாள் முழுசையும் ஏன் உங்க வாழ்க்கையே மாத்தக்கூடிய மனசுக்கான சில கருவிகள். ஒவ்வொன்னா பார்க்கலாமா?
வாங்க, முதல் ரொம்ப ரொம்ப முக்கியமான உண்மைக்குள்ள போலாம். நம்ம மனசு ஒரு டைம் மெஷின் மாதிரி. ஒன்னு கடந்த காலத்துக்கு போயிட்டே இருக்கும், இல்லனா எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்பட்டுட்டே இருக்கும். ஆனா புத்தர் சொல்றாரு, நம்ம கிட்ட உண்மையில இருக்கிறது இந்த ஒரு கணம் மட்டும்தான்.
காலையில எழுந்ததும் வேற எதையும் செய்யறதுக்கு முன்னாடி இத உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. உங்க கைய உங்க நெஞ்சு மேல வச்சு ஆழமா உணர்ந்து சொல்லுங்க, நான் இங்கே இருக்கிறேன், நான் உயிரோடு இருக்கிறேன், இந்த கணமே போதுமானது.
யோசிச்சு பாருங்க, போனதை நம்மால மாத்த முடியாது, வர்றதை கட்டுப்படுத்தவும் முடியாது. அப்படின்னா நம்ம கிட்ட உண்மையா என்னதான் இருக்கு? இந்த நொடியில நீங்க விடுற இந்த ஒரு மூச்சு மட்டும்தான். உங்க முழு கவனத்தையும் அந்த மூச்சு மேல வைக்கும்போது கவலைகள் தானாவே விலகி அமைதி பொறக்கும்.
சரி, வாங்க இப்போ ரெண்டாவது உண்மை என்னன்னு பார்க்கலாம். நம்மளோட அமைதி நமக்கு வெளியில நடக்கிற விஷயங்களை பொறுத்து தான் இருக்குன்னு நம்ம தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மை அது இல்ல.
இந்த ஒரு வரி இருக்கே, இது ஒரு கவசம் மாதிரி. தினமும் காலையில இந்த கவசத்தை நீங்க போட்டுக்கோங்க. வெளியில உலகம் எவ்வளவு குழப்பமா இருந்தாலும் சரி, நீங்க பெர்மிஷன் கொடுக்காத வரைக்கும் எதுவுமே உங்க உள்மன அமைதிய தொந்தரவு பண்ண முடியாது. இதுதான் உங்க உண்மையான பவர்.
வாழ்க்கையில பிரச்சனைகள் வரதான் செய்யும் இல்லையா? ஆஃபீஸ் டென்ஷன், வீட்டு பிரச்சனைகள், டிராஃபிக். ஆனா இதெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தல, அதுக்கு நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்கன்றது தான் உங்களை கஷ்டப்படுத்துது. அந்த ரியாக்ஷனுக்கும் நிதானமான ரெஸ்பான்ஸ்க்கும் நடுவுல ஒரு சின்ன கேப் இருக்கு. அந்த கேப்ல தான் உங்க அமைதி ஒளிஞ்சிருக்கு.
அடுத்து மூணாவது உண்மை. நாம மத்தவங்க கிட்ட காட்டுற கருணைய நம்ம கிட்ட நம்ம காட்டுறோமா? ஒரு நாள்ல யாருக்கிட்டயும் பேசாததை விட நமக்குள்ள நாம தான் அதிகமா பேசிக்கிறோம். அந்த உள்மன குரல் எப்படி இருக்கு?
இந்த ஒரு விஷயத்த காலையில உங்களுக்கு நீங்களே ப்ராமிஸ் பண்ணிக்கோங்க. நேத்து செஞ்ச தப்புக்காக உங்களை நீங்களே தண்டிக்கிறத நிறுத்துங்க. உங்களை நீங்களே விமர்சனம் பண்றதை நிறுத்துங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு நல்ல நண்பனா இருங்க.
இந்த ரெண்டு குரலுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்களேன். ஒன்னு, சீ நான் ஏன் அப்படி பேசுனேன்னு கேக்குற ஒரு கடுமையான விமர்சகர் குரல். இன்னொன்னு, பரவாயில்ல நான் என்னால முடிஞ்சதை செய்யறேன்னு சொல்ற ஒரு அன்பான நண்பனோட குரல். தப்பு பண்றது மனுஷன் இயல்பு. அதுல இருந்து கத்துக்கோங்க. ஆனா உங்களை நீங்களே காயப்படுத்திக்காதீங்க.
சரி, இப்போ நாலாவது உண்மை. நாம சந்தோஷத்தையும் முழுமையையும் வெளியில தேடிட்டு இருக்கோம். பணம், புகழ், உறவுகள்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா புத்தரோட போதனை என்ன சொல்லுது தெரியுமா?
இந்த வரிய ஒரு தடவை நல்லா ஆழமா சொல்லி பாருங்க. காலையில எழுந்திருக்கும் போது நம்மள பலருக்கு ஏதோ ஒண்ணு குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனா அது உண்மையே இல்ல. உங்களுக்கு தேவையான தைரியம், அன்பு, ஞானம், கிரியேட்டிவிட்டின்னு எல்லாமே ஏற்கனவே உங்களுக்குள்ளதான் இருக்கு.
உங்க சந்தேகங்களும் பயமும் ஒரு தூசி படிஞ்ச விளக்கு மாதிரிதான். அது உங்க உள் ஒளிய மறைக்கலாம். அந்த தூசிய தட்டி விட்டா போதும். ஒரு பிரச்சனை வரும்போது வெளியில தீர்வு தேடி ஓடுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் உள்ள பாருங்க. அதை சமாளிக்கிற சக்தி உங்களுக்குள்ள இருக்குன்னு நம்புங்க.
கடைசியா அஞ்சாவது உண்மை. இதுவரைக்கும் நமக்கான அமைதிய பத்தி பேசணும். இப்போ அந்த அமைதியை எப்படி மத்தவங்களுக்கு கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். இதுதான் இருக்கறதுலயே உயர்ந்த நிலை.
இது ஒரு இன்டென்ஷனா, ஒரு நோக்கமா எடுத்துக்கோங்க. நான் போற இடமெல்லாம் அமைதியை பரப்புற ஒரு கருவியா இன்னைக்கு நான் இருப்பேன். இது ஒரு பெரிய பொறுப்பு தான், ஆனா இதுதான் உண்மையான நிறைவை கொடுக்கும்.
அது எப்படி முடியும்னு கேக்குறீங்களா? உங்க ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துலயும் இது இருக்கு. குழந்தைய அவசரப்படுத்துறதுக்கு பதிலா ஒரு சிரிப்போட வழி அனுப்பலாம். கூட வேலை பாக்குறவங்க கிட்ட எரிஞ்சு விழுறதுக்கு பதிலா பொறுமையா பதில் சொல்லலாம். சோகமா இருக்கிற ஒரு நண்பருக்கு ஆறுதலா 4 வார்த்தை பேசலாம். உங்க ஒவ்வொரு செயலும் ஒரு விதை. அது அமைதியோட விதையா இருக்கட்டும்.
வாங்க, இந்த 5 விஷயத்தையும் திரும்ப ஒரு தடவை பாத்துடலாம். நான் உயிரோடு இருக்கிறேன், அமைதி உள்ளிருந்து வரும், என்னிடம் அன்பாக இருப்பேன், எல்லாம் எனக்குள் உள்ளது, நான் அமைதிக்கு காரணமாக இருப்பேன். இத ஒவ்வொரு காலையிலயும் ஞாபகப்படுத்திக்கோங்க. இது ஒரே நாள்ல உங்களை மாத்திடாது. தாமரை மெதுவா மலர்ற மாதிரி இது ஒரு மெதுவான ஆனா உறுதியான மாற்றம்.
இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் இன்னைக்கு இங்க விட்டுட்டு போறேன். நாளைக்கு காலையில இந்த உலகம் அதோட கோரிக்கைகளோட உங்களை கூப்பிடுறதுக்கு முன்னாடி நீங்க உங்களுக்குள்ள இருந்து எதை கூப்பிட போறீங்க? அவசரத்தையா இல்ல அமைதியையா? உங்க நாள நீங்களே தேர்ந்தெடுங்க.